தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக அகராதியியல் துறை சார்பாக துறை கருத்தரங்கம் நடைபெற்றது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அகராதியியல் துறை, இறையகம் பதிப்பகம் ஆகியன இணைந்து நடத்தும் மறைமலையடிகள், தேவநேய பாவாணர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஆகிய தனித்தமிழ் இயக்க பற்றாளர்களின் வரிசையில் புலவர் இறை குருவனாரும் அவரது நினைவேந்தலுக்கு பின் அவரது படைப்புகள் குறித்த கருத்தரங்கு பேரவை கூடத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாவலரேறு அவர்களின் பெயர்த்தியும் இறை குருவனாரின் மகளுமான அங்கையர்கண்ணி திருமலை தமிழரசன் அவர்களது இறையகம் பதிப்பகமும் தமிழ் பல்கலைக்கழக வளர்தமிழ் புலத்தின் அகராதியியல் துறை தலைவர் சேத்த ஜாக்குலின் ஒருங்கிணைத்து நடத்தினர். இந்நிகழ்ச்சியை தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து வளர்தமிழ் புல தலைவர் குறிஞ்சிவேந்தன் வாழ்த்துரையாற்றினார். 5 அமர்வுகளில் முறையே தமிழரண் மாணவர் அமைப்பு தஞ்சை மாவட்ட செயலாளர், நான்கூர் IAS academy நிறுவனர் தமிழ் இயலன், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன சுவடியியல் புல இணை பேராசிரியர் தாமரை பாண்டியன் அவர்களும், காலை அமர்வில் சிறப்புரையாக சூலூர் பாவேந்தர் பேரவையின் நிறுவனர் செந்தலை கௌதமன் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். பிற்பகல் அமர்வில் குறிஞ்சிவேந்தன் தலைமை வகித்தார். இணை பேராசிரியர்கள் ஜாக்குலின், தியாகராஜன் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினர். புதுவை அருங்காட்சியக இயக்குநர் அறிவன், சென்னை பல்கலைக்கழக சைவ சித்தாந்த துறை தலைவர் நல்லூர் சரவணன் ஆகியோர் சிறப்புரையாக மல்லை தமிழ் சங்கத்தின் தலைவர் மல்லை CA Sathya சிறப்புரையாற்றினார். இதில் சுற்றியுள்ள கல்லூரிகளைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பங்கேற்றனர்.